வணக்கம் ரமேஷ் சார்.
வணக்கம்.
இருங்க, என்ன பின்ன என்ன கல்ல கண்டா இவனை காணோம், இவனை கண்டா கல்ல காணோம், ரெண்டுமே இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இவனை நான் இன்னைக்கு அடிக்காம விட மாட்டேன்.
தொடர்ச்சியாக பாஜக ஒரு மிகப்பெரிய சர்ச்சை. அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய உயர் படிப்புக்காக லண்டன் போறாரு.
அவ்வளவு நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
சோ இந்த சமயத்துல பாஜகவுடைய தலைவர் மாற்றப்படலாம், அதாவது அண்ணாமலைக்கு பதிலாக ஒரு புதிய தலைவர் மாற்றப்படலாம்.
ஓ, கதை இப்படி போகுதா?
இல்ல ஒரு சில பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அதனால ஒரு வதந்தியாகவே கடந்த ஒரு சில நாட்களாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் சில அண்ணாமலை மாற்றப்பட போகிறாரா தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த வரைக்கும்?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
திரு அண்ணாமலை அவர்கள் இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ் என்கிற அந்த கோர்ஸுக்காக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற குறிப்பிட்ட சிலரில் ஒருவராக இருக்கிறார்.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய்
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல.
அதுவே ஒரு பெருமிதத்துக்குரிய விஷயம் என்று நான் பார்க்கிறேன்.
உங்க மச்சான் பெரிய முட்டாளா இருப்பான் போல இருக்கு.
முட்டாளுங்க தாண்டா யோசிக்காம சொன்னதை மட்டும் செய்வாங்க.
அந்த பயணத்தை அவர் மேற்கொள்வது உறுதியாகி இருக்கிறது. அதுல வந்து ஒரு சந்தேகங்கள் இருந்தன. நான் நேற்றைய தினம் ஒன்று ரெண்டு பேரோடு பேசிய வகையில் அவருடைய பயணம் உறுதியாகி இருக்கிறது.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியிலே அவருடைய பயணத்தின் போது எந்த விதமான மாற்று ஏற்பாடும் செய்யப்படும் என்று நான் கருதவில்லை. எனக்கு கிடைத்த தகவலின்படி அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து மாநில தலைவராக நீடிப்பார்.
உங்களுக்கு எல்லாம் அரசியல்லாம் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட்.
அண்ணாமலை அவர்கள் அநேகமாக நவம்பர் மாத கடைசியில் அல்லது டிசம்பர் மாதம் திரும்பி வருவார் என்று நான் அறிகிறேன்.
ஏன்னா நமக்கு போகணுமா? நான் போனாலும் அங்க எல்லாரும் மூஞ்சி உம்முன்னு வச்சுக்குவானுங்க.
ஐயா, நாம அங்க போய் தாங்க ஆகணும். அப்பதான் அங்க உள்ள ஜனங்களோட சந்தோஷத்தை எல்லாம் கெடுக்க முடியும், அவங்களோட நிம்மதியெல்லாம் கெடுக்க முடியும். நாம பிறந்ததே அடுத்தவங்களோட நிம்மதியை கெடுக்க தானே.
கட்சியை வலுப்படுத்துகிற பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ளும்படி அவர் திருப்பூரிலே நடந்த மிக விரிவான ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருப்பதாக அறிகிறேன்.
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய பணிகளில் இங்கே தொய்வு ஏற்படும் என்று நான் கருதவில்லை.
தம்பி, இவன் சரியா வர மாட்டான். வா. ஐயோ, என்னங்க பிரச்சனை? அவன் பெரிய நடிப்புக்காரனா இருப்பான் போல இருக்கு.
அதற்காக அவரை மாற்றிவிட்டு வேறொருவரை நியமிப்பது என்பது தவறான சமிக்ஞைகளுக்கு வழிவகுத்துவிடும்.
நீ அப்படி வரியா?
அதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கவில்லை.
Okay sir.
Annamalai நீடிப்பார் என்று நான் திடமாக நம்புகிறேன்.
Okay
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
சார், அந்த மூன்று மாத காலங்கள் வரைக்கும் தமிழ்நாட்டில் அண்ணாமலை அவர்கள் இருக்க மாட்டாரு.
அப்பாடா, இன்னைக்கு தாண்டா நல்ல செய்தியா சொல்லியிருக்க.
சோ கட்சியுடைய ரூல்ஸை ஃபாலோ பண்ற மாதிரி ஒரு பொறுப்பு குழுவோ அல்லது ஒரு செயல் தலைவர் மாதிரியான எந்த ஒரு இதுவுமே பாஜக செய்ய போவது இல்லையா? அண்ணாமலை தான் கண்ட்ரி ஆவாரா அந்த மூன்று மாத காலமே?
அடே, ஏன்டா அப்படி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க? உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என்ன ஆச்சுடா உனக்கு?
அண்ணாமலை அவர்கள் அங்கிருந்தே தமிழக முக்கிய பிரச்சனைகள் சம்பந்தமாக அறிக்கைகள் வெளியிட முடியும். பிரஸ் பிரீஃபிங் தேவைப்பட்டால் பிரஸ் பிரீஃபிங் செய்வதோ அல்லது அறிக்கை வெளியிடுவதோ அவர் மேற்கொள்ள முடியும்.
ஓகே.
வாக்குல சுத்தம் இருக்கணும், சொன்ன வாக்க காப்பாத்தணும். நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
ஆகவே இது ஒன்றும் பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம் அல்ல. ஏற்கனவே தமிழக பாஜக தலைமையர் தலைமையின் பொறுப்பில் ஒருவர் இல்லாமல் ஏழு எட்டு மாதங்கள் ஒரு நிலைமை இருந்திருக்கிறது என்று சுட்டிக்காட்டுகிறார்கள்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட.
ஆகவே அண்ணாமலைக்கு பதிலாக ஒருவர் நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்பு மிக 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 குறைவு என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ,
ஓகே சார், அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போன சமயத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களும் டெல்லிக்கு போனதாக தகவல். அதே சமயம் டெல்லி தலைமை கிட்ட அண்ணாமலை தன்னுடைய ராஜினாமா கடிதத்தையும் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது.
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியாம இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு? Bad man.
அதெல்லாம் உண்மையா சார்?
இந்த செய்திக்கு எந்த விதமான அடிப்படையும் இல்லை.
ராஜினாமா கடிதம் கொடுத்திருக்காரா?
அண்ணாமலை அவர்கள் டெல்லி சென்ற போது பாரதிய ஜனதா தலைவரிடம் தனது லண்டன் பயணம் குறித்து தெரிவித்து அதற்கான அனுமதி கோரி கடிதம் அளித்தாரே தவிர ராஜினாமா கடிதம் அளிக்கவில்லை.
ம் ம்
டேய், இன்னைக்கு பௌர்ணமி, இவன் உச்சத்துல இருக்கிறான், வாங்கடா.
அதே போல முக்கியமான தலைவர்கள் எல்லாம் அண்ணாமலை மேல ஒரு அதிருப்தியில இருக்காங்க, ஒரு ஒரு வெறுப்பு அவர் மேல இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்கள், இன்சைட் இன்ஃபர்மேஷன் இருக்கு. அது உண்மையா சார்?
நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதையே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறான்.
அக்கறை உள்ள சக்திகள் இத்தகைய வதந்திகளை விதைத்துக் கொண்டிருக்கின்றன.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே, இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
குறுகிய காலத்தில் அவருக்கு பதவி கிடைக்கிறது, குறுகிய காலத்திலேயே அவர் புகழ் பெறுகிறார் எனும்போது இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பேருக்கு லேசான மன வருத்தங்கள் ஏற்படலாம்.
அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி அப்படித்தான் பேசுவாங்க.
ஆனால் அந்த அதிருப்தி, அவரை நீக்க வேண்டும், கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்கிற அளவுக்கு சித்தரிப்புகள் நடைபெறுகின்றன.
ம் ம்
சபா, டேய், இவன் கூட பேசிட்டு இருக்கிறத வேற யாராவது பார்த்தாங்கன்னா நம்மள பைத்தியம்னு சொல்லுவாங்கடா. வாங்கடா போலாம்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சிக்கு ஆரம்ப காலத்திலிருந்து பல்வேறு தலைவர்கள் பங்களிப்பை செலுத்தி இருக்கிறார்கள். ஆனாலும் கூட
சித்தப்பு, என்ன சித்தப்பு, ஏன் அழுவுற?
நான் என்ன நினைச்சு அழல கசுப்பாரு, ஒன்னு நினைச்சுதான் அழுறேன்.
கடந்த இரண்டு ஆண்டுகளில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி அரசியல் அரங்கில் மைய புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்தியதில் திரு அண்ணாமலை அவர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக ஆக்கபூர்வமான வலிமையான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக செயல்படக்கூடியவர் அண்ணாமலை தான்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்
என்கிற கருத்து பல ஊடகவியலாளர்களால் ஏற்கப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இளைஞர்களை திருப்பி இருப்பதில் அவருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
ஆகவே அவரது வளர்ச்சி என்பது பெரிதாக பார்க்கப்படுகிற போது இயல்பாகவே சிலருக்கு அந்த அளவுக்கு தங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கவில்லை என்கிற அதிருப்தி இருக்கலாம்.
அடிச்சிடணும். ஏதோ பிளான் பண்ணிட்டியா?
ஆனால் அதன் காரணமாக பிரச்சனை, கட்சிக்குள் பிரச்சனை என்று பூதாகரமாக சித்தரிப்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
உனக்கெல்லாம் மானம், சூடு, சொரணை, ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் பல முறை சொல்லியிருக்கீங்க. எப்படி சார் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கான சாத்தியமே இல்லாத மாதிரி தெரியுதே சார்?
நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா.
அது உங்களுக்கு தெரிகிறது, எனக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது.
எப்படி சார்?
திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையான கூட்டணியோடு இருக்கிறது.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்து பனிரெண்டு தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு செல்லப்பட்டிருக்கிறது.
ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
அதிமுக ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைக்கக்கூடிய நிலை இன்றைய தேதியில் இருக்கிறதா? இன்றைய தேதியில் இல்லை.
சட்டத்துறைக்கு சட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சா?
இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு உதவுகிற கட்சியாக மட்டுமே இருக்கக்கூடாது என்பதுதான் அவருடைய நிலை.
எந்த கூட்டணிக்கு போனாலும் ஆட்சியில பங்கு வேண்டும்ங்கிறதுல வந்து பாஜக உறுதியா இருக்காங்களா?
பாத்துருவோம்.
அண்ணாமலை அதிமுகவோடு உடன்பாடு என்று சொன்னால் ஆட்சியில் பங்கு என்பது நிபந்தனையாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்.
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல.
இப்போ
ஆக இதுதான் கள நிலவரம், யதார்த்த நிலவரம். அதிமுக எப்படியாவது ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது.
நான் அரசியல்வாதி, எங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு கூட முடிஞ்சா மோதிப்பார். I see you get out.
அப்படியா?
ஆமா.
நீ எவ்வளவு பெரிய அரசியல்வாதினா இப்ப செக் பண்ணி பாத்துற.
ஆனால் நீங்கள் கூட்டணி ஆட்சி என்பதற்கு ஒப்புக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அதிக அளவு தொகுதிகளை விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும்.
அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் பவுண்ட் கொடு.
என்கிட்ட ஏதியா அவ்வளவு பணம்?
அப்புறம் எதுக்கு அட்வைஸ் பண்ற? எதை எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும், பேசாம கூட்ட.
ஆனால் இன்றைய தேதியில் கூட்டணியை பிடித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக தான் இருக்கிறது.
அதிமுக இருக்கா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
திமுக இருக்கிற கூட்டணியை தக்க வைத்துக் கொண்டாலே போதும் என்கிற நிலையில் இருக்கிறது.
ஓகே.
இருக்கிறவர்களை திருப்திப்படுத்தி கூட்டணியை உறுதி செய்து கொண்டால் திமுக தான் வலிமையான கூட்டணி.
அந்த பாயா இருக்கணும்டா.
ஆகவே அதிமுக ஆள்பிடிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது.
சோலி முடிச்சு.
இவனுக்கு திருந்தவே மாட்டானுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.